தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உங்கள் விருப்பம் எப்படி? 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். தேவன் நமக்கு ஒரு செய்தியை நேரடியாக தீர்க்கதரிசி மூலம் மக்களோடு பேசி 400 ஆண்டுகள் ஆகியிருந்தது. கடைசியாக அவர் கொடுத்த வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசனமானது எலியாவை அனுப்புவேன் என்பதுதான். தானியேல் மூலமாக தேவன் வரவிருக்கும் மேசியாவை குறித்த தீர்க்கதரிசனம் நிறைவேறும் காலகட்டத்தில் தேவ ஜனம் இருந்தனர். அநேகர் அதை குறித்து உணர்வற்று இருந்த காலத்தில் ஒரு சிலர் மேசியாவுக்காக ஆவலோடு காத்திருந்தனர். முன்குறிக்கப்பட்ட காலத்தில் மேசியா வந்திருந்தார்கள். அவரை சுமந்து கொண்டு அவருடைய உலக பெற்றோர்கள் பிரதிஷ்டைக்காக தேவனுடைய ஆலயத்திற்கு சென்றனர். அங்கே சிமியோன் என்னும் பேருள்ள ஒருவன் அவ்வாக்குத்தத்திற்காக காத்திருந்ததாக வேதாகமம் கூறுகிறது. லூக்கா 2ஆம் அதிகாரம் 21-22 வாசிக்கிறோம். காத்திருப்பில் 3 விதமான காரியங்கள் அடங்கியுள்ளன. ஒன்று விருப்பம், இரண்டாவது விசுவாசம், மூன்றாவது அறிவு. இம்மூன்றையும் நாம் சரியாக கையாளவில்லை எனில் நாம் கால்கள் தவறான நிலப்பரப்பில் நிற்பவர்களாக இருக்கும். ஒன்று விருப்பமும் காத்திருப்பும். ஒரு சம்பவத்திற்காக அல்லது நிகழ்வுக்காக காத்திருப்பதில் விருப்பமில்லாமல் காத்திருக்க முடியாது. விருப்பமும் ஆசையும் மிக அவசியம். அதுபோல கிறிஸ்துவின் வருகைக்கு காத்திருக்கும் நாம் இயேசு என்கிற நபர் மீது விருப்பமாக இருக்கிறோமா? நம்முடைய விருப்பமும் ஆசையும் கிறிஸ்து என்ற நபரை பார்ப்பதில் அமைந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக விசுவாசமும் காத்திருப்போமும். சிமியோனும் விசுவாசோடு காத்திருந்தார். தன்னுடைய மரணத்திற்கு முன் கிறிஸ்துவை பார்த்து விடுவோம் என்று விசுவாசித்தார். தனக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டார். நாமும் கிறிஸ்து வந்துவிடுவார் என்பதை விசுவாசிக்கிறோமா? அதில் உறுதியாய் நாம் காத்திருப்போமா? மூன்றாவதாக அறிவு. கிறிஸ்துவின் வருகைக்குரிய அடையாளங்களை குறித்த நம்முடைய அறிவு எப்படி இருக்கிறது? நாம் எப்படி கையாளுவோம்? நீங்கள் மூலமாக மிக கவனமாக, மிகவும் எச்சரிப்பாக இருக்க வேண்டும். கவனமாக அடையாளங்களை நாம் கவனிப்போம். வேதத்தில் சொல்லப்பட்ட அநேக அடையாளங்கள் உண்டு. விசேஷமாக மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் அநேக அடையாளங்களை தேவன் நமக்கு கொடுத்துள்ளார். நீங்கள் நானும் ஏமாந்து போகக்கூடாது. கள்ள கிறிஸ்து எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். நீங்கள் நானும் எச்சரிக்கையாக இருப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.